ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY-லேருந்து நான் உங்கள் பவிராஜுங்க. ஓகே, இப்போ இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12th புக்கில் பேஜ் நம்பர் 2, 3 அப்படி அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இளந்தமிழே அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு இருக்கும். சரிங்களா? இந்த கவிதை தொகுப்பு யார் எழுதுனாங்க, அவங்களுடைய நூற்குறிப்பு என்ன, இந்த கவிதை வந்து எதை பெருமையாக சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். சரிங்களா? ஓகே, இப்போ இளந்தமிழே அப்படிங்கிற ஆசிரியர் யார் அப்படின்னு முதல்ல நமக்கு தெரிஞ்சுக்கணும். யார்? சிற்பி பாலசுப்ரமணியம். அதாவது சிற்பி அப்படின்னா நம்ம சிலையெல்லாம் செதுக்குறாங்கல்ல ஒளி, அவங்க தான் வந்து சிற்பி. அவர் தான் வந்து சிற்பி பாலசுப்ரமணியம், இளந்தமிழே. ஓகேங்களா? இப்போ இவர் என்ன கவிதை எழுதியிருக்காரு, எதை வந்து பெருமையாக பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு லைனாக பார்ப்போம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு செய்யுள் பகுதியோ இல்லை ஒரு கவிதை தொகுப்போ ஃபஸ்ட்டு 2 லைன், அதாவது ஃபஸ்ட்டு 2 லைன் இல்லை அப்படின்னா கடைசி 2 லைன், இதை வந்து நீங்கள் மோஸ்ட்லி வந்து கொஞ்சம் கவனம் அதிகமாக வச்சுக்கணும். ஏன்னா மேக்ஸிமம் கொஸ்டின் அப்படி தான் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு 2 லைன் கொடுத்து இந்த நூலின் ஆசிரியர் யார், இந்த செய்யுள் இடம்பெற்ற நூலின் பெயர் என்ன, எப்படி வேணால் கேட்பாங்க. அதனால் மோஸ்ட்லி வந்து ஃபஸ்ட்டு 2 லைன், கடைசி 2 லைன். சரிங்களா? ஓகே, இந்த கவிதை என்ன சொல்லுது அப்படின்னா, செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம், தம் கைகள் அதனைப்போல் சிவந்து நோக தாம் உழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும், அவையெல்லாம் வியந்து பாட எம் அருமை செந்தமிழே உன்னை எல்லால் ஏற்ற துணை வேறுண்டோ இயம்பிடாயே. ஓகே, இப்போ இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செம்பருதி மலைமேட்டில், அதாவது செம்பருதினா சூரியன், சூரியன் அதனுடைய சாயும் காலம் பார்த்தீங்கன்னா இந்த வானமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே செவந்த மாதிரி அழகாக இருக்கும். நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இந்த சிற்பி தான் செய்கிற வேலை எப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கையெல்லாம் செவந்திருக்கும், அப்படியே ரத்தம் வராது, ஆனால் செவந்து இருக்கும். அந்த அளவுக்கு வேலை செய்வாங்க. அது அவங்களுடைய வேர்வை எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க தோலில் பார்த்தீங்கன்னா முத்து முத்தாய், அதாவது ரவுண்ட் ரவுண்டாக பார்த்தீங்கன்னா வேர்வை அப்படியே சிந்தி இருக்கும். அப்போ வந்து அவர் பாடுறாரு எப்படி அப்படின்னா, என்னுடைய செந்தமிழே உன்னை விட எனக்கு வேறு துணை இருக்கா அப்படிங்கிற மாதிரி தமிழை வந்து பெருமையாக வந்து சிற்பி வடிவில் பெருமைப்படுத்தியிருக்காரு நம்ம சிற்பி பாலசுப்ரமணியம். ஓகேவா? சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, மூண்டு வரும் கவிதை வெறிக்குணவாய் எங்கள் முத்தமிழே நீயுள்ளாய், முன்னம் ஒரு நாள் பாண்டியரின் சங்கத்தில் குழுவிருந்தாய், பாரி முதல் வள்ளல்களை என்று தந்தாய், மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய்சிலிர்க்க தமிழ் குயிலே கூவி வாவா, கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல குளிர்பொதிகை தென்தமிழே சீறி வாவா. அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது மூண்டு வரும் கவிதை வெறிக்குணவாய், அதாவது பொங்கி வரும் கவிதை என் வெறிக்கு உணவாய் இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது தமிழே, நீ அப்படி தான் இருக்கிற. முன்னாடி வந்து நீ பாண்டியர் சங்கத்தில் வந்து வீடு எடுத்து குடியிருந்த அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது பாண்டியர், சேர சோழ பாண்டியர்லாம் தமிழை வளர்த்தாங்கல்ல, அப்படி இருந்த அதேமாரி 7 வள்ளல்களை தந்த, பாரி முதல் வள்ளல்களை, இந்த 7 கடையேழு வள்ளல்கள் படித்தோம் இல்லைங்க, அவங்களையும் ஈன்று தந்த. அப்போ மீண்டும் அந்த பழமை நலம், அந்த பழைய நிலைமைக்கு நீ மறுபடியும் வரணும், எங்கள் உடம்பெல்லாம் மெய்சிலிருக்க வைக்கணும் அப்படிங்கிறத தமிழ் குயிலே நீ வா வா அப்படிங்கிறத சிற்பி வடிவில் சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல, ஒரு சிங்கம் வந்து கூண்டை உடச்சி வெளியே வர்ற மாதிரி நீ குளிர்பொதிகை தென்தமிழே, அப்படிப்பட்ட தமிழே நீ சீறி வரணும் அப்படிங்கிறத தான் இந்த கவிதை தொகுப்பு சொல்லுது. சரிங்களா? இப்போ இந்த கவிதை தொகுப்பில் மொதல் 4 லைன் கொடுத்துட்டு இந்த கவிதை தொகுப்பின் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம். யாருங்க? சிற்பி பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது என்ன சொல்கிறாங்க, இதனுடைய நூற்குறிப்பு முக்கியமான ஒரு பகுதி. சரிங்களா? நூற்குறிப்பு வந்து ஒரு முக்கியமான பகுதி. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. அதாவது இந்த கவிதையானது சிற்பி பாலசுப்ரமணியத்தின் நிலவுப்பூ என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. அதாவது இளந்தமிழே என்னும் கவிதை டேஸ் என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்கலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், நிலவுப்பூ என்னும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இவர் வந்து பல பன்முகம் கொண்டவர். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர் என பன்முகம் கொண்டவர் யார்? சிற்பி பாலசுப்ரமணியம். சிற்பி பாலசுப்ரமணியம் வந்து பார்த்திங்கன்னா பேராசிரியர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர் என பன்முகம் கொண்டவர். இவர் வந்து தமிழ்துறை தலைவராக பாரதியார் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியவர். அதாவது பாரதியார் யூனிவர்சிட்டியில் பார்த்திங்கன்னா தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். கொஸ்டின் இப்படியும் கேட்பாங்க. இந்த சாப்டர் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். சிற்பி பாலசுப்ரமணியம். அப்புறம் பார்த்திங்கன்னா இவர் மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலிற்காகவும் இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி என்னும் கவிதை நூலுக்காகவும் இருமுறை சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இவருடைய கவிதைகள் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி ஆகியவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. எது எதில் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது இவர் இந்த நூலை மட்டும்தான் எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் சில நூல்கள் எழுதியிருக்காரு. அதுக்கு எப்படி ஷார்ட்கட் பார்க்கறது கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்ன நூல் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி. ஓகே, இப்போ இதை உங்களுக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு சின்னதாக நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அதாவது வந்து சர்ப்பம்னா உங்களுக்கு தெரியும், பாம்பு. சர்ப்பம்னா பாம்பு. ஓகேங்களா? இப்போ ஒரு கிராமத்தில் ஒரு ஆலமரத்தடியில், அதாவது வந்து சூரிய நிழல் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து நிற்கிறீங்க. அப்போ ஒரு காட்சி பார்க்குறீங்க. என்ன அப்படின்னா, ஒரு பாம்பும் ஒரு பறவை, அதாவது கழுகுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பறவையும் ரெண்டும் பின்னி பிணைஞ்சு சண்டை போட்டுட்ருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. என்ன பண்ணுறீங்க? ஒரு கிராமத்தில் ஒரு சூரிய நிழல் இருக்கிற இடம், அதாவது ஒரு மரத்துக்கு அடியில்னு வச்சுக்கோங்களேன், சூரிய நிழலாக இருக்கிற இடத்துல இருந்து நீங்கள் உங்கள் கண்ணால் பார்க்குறீங்க. என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு பாம்பும் ஒரு பறவையும் பின்னி பிணைஞ்சிட்டு சண்டை போட்டுட்ருக்கிற மாதிரி, சங்கிலி, அதாவது சங்கிலியாட்டம் பின்னி பிணைஞ்சு சண்டை போட்டுட்ருக்கிற மாதிரி பார்க்குறீங்க. இப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கல அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கிறேன்? ஒரு கிராமத்தில் ஒரு கிராமத்து நதி, ஒரு நூல் வந்துருச்சுங்களா? அடுத்தது எங்கே நிற்கிறீங்க நீங்கள்? சூரிய நிழல், அதாவது நிழலாக இருக்கிற இடத்துல இருந்து நீங்கள் நிற்கிறீங்க. என்னென்ன? சூரிய நிழல். அடுத்தது எந்த ரெண்டு பறவை சண்டை போடுதுன்னு நான் சொன்னேன்? பறவை, அதாவது கழுகுன்னு சொல்லியிருந்தேன். பறவை, ஒளிப்பறவை, மூணாவது நூல் வந்துருச்சுங்களா? சர்ப்பயாகம். இந்த இடத்துல சர்ப்பம்னா நீங்கள் பாம்புன்னு ஞாபகம் வச்சுக்கணும். சர்ப்பயாகம் அப்படின்னா பாம்பும் பறவையும் சண்டை போடுது. எப்படி சண்டை போடுது? பின்னி பிணைஞ்சிட்டு, அதாவது சங்கிலியாட்டம், பூஜ்ஜியங்களின் சங்கிலி அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னா இவருடைய நூல்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்தது இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும் உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் எழுதியுள்ளார். மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். அதாவது மலையாள லாங்குவேஜிலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். இவருக்கு சாகித்ய அகாடமியின் செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறார். சாகித்ய அகாடமியின் செயற்குழு உறுப்பினராகவும் இருந்தவர் யார்? பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் யார்? ரெண்டுக்கும் ஒருத்தர் தான், நம் சிற்பி பாலசுப்ரமணியம். சரிங்களா? இந்த கவிதை தொகுப்பை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்கள். இந்த கவிதை தொகுப்பு என்ன சொல்லுது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த கவிதை தொகுப்பை எழுதுனது யார் அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியம். இந்த கவிதை தொகுப்பு எந்த கவிதை தொகுப்புலேருந்து வந்திருக்கு அப்படின்னா நிலவு பூ. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை வந்து நீங்கள் அப்படியே மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி மேலோட்டமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக எக்ஸாமில் இதிலிருந்து கொஸ்டின் கேட்குறதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்கிற நம்பிக்கையில் மறுபடியும் நான் அடுத்த வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேங்க. நன்றி. இத்துடன் KRISHOBA ACADEMY-யிலிருந்து பவிராஜுங்க.